கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் மூன்றாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, ஆண்டவர் தாமே உங்களுக்கு சமாதானத்தையும் ஆசீரும் கொடுப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரம் இந்த நாள் முழுவதும் நீங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் அமைதியிலும் சமாதானத்தில் நிலைத்து வாழ உங்களை இறைவன் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கின்றேன், உங்களை வாழ்த்துகின்றேன். அன்பு சொந்தங்களே, தாவீதைப் போல நடனமாடி அப்பாவை நான் ஸ்தோத்தரிப்பேன் அழகாக நாம் பாடுகின்றோம். இந்த வார்த்தைக்குடைய அர்த்தம் தான் இன்றைய முதல் வாசகத்திலே அமைந்திருக்கின்றன. தாவீது ஆண்டுடைய பேழையானது எருசலேம் நகருக்குள் வருகின்ற பொழுது தன்னை மறந்து தன்னை தாழ்த்தி கொண்டு இறை பிரசன்னத்தை உணர்ந்து நடனமாடி ஆண்டவரை துதிப்பவராக இருக்கின்றார். ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றார். ஏனெனில் தாவீது இறை பிரசன்னத்தை அந்த உடன்படிக்கை பேழையிலே உணர்ந்தார். இறைவன் இந்த பிரசன்னத்திலே இந்த உடன்படிக்கை பேழை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதன் வழியாக எங்களோடு உறவாடிக் கொண்டிருக்கின்றார், எங்களுடைய உறவில் நிலைத்திருக்கின்ற சொல்லி தாவீது உணர்ந்தார், அனுபவித்தார். எனவேதான் அந்த உடன்படிக்கை வேளை எருசலேமுக்குள் வருகின்ற பொழுது தான் அரசன் என்பதை அவர் மறந்து போனார். தன்னை கடவுளே இந்த நிலைக்கு உயர்த்தினார் என்று சொல்லி கடவுளை பெருமைப்படுத்த முற்பட்டார். கடவுளுக்கு முன்னால் நான் ஒன்றும் இல்லை என்பதை அவர் முழுமையாக அறிக்கையிட ஆரம்பித்தார். மீகா புத்தகம் ஆறு ஆறிலே வெடிக்கின்ற பொழுது இறைவாக்கி இவ்வாறு சொல்வார், கடவுள் விரும்புவது என்ன? இரக்க மிகுந்த செயல்களையும் கடவுள் முன்னால் தன்னை தாழ்த்துவதுமே கடவுள் விரும்புகின்ற சொல்லுகின்றார். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்திலே வடிக்கின்ற பொழுது கடவுளுடைய வல்லமை மிகுந்த கரத்திலே உங்களை தாழ்த்துங்கள், அவர் தக்க நேரத்தில் தக்க வேளையில் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லப்படுகின்றது. கடவுள் முன்னால் தன்னை முழுமையாக தாழ்த்தி கொண்டார். தாழ்ச்சி மிகுதியால் கடவுளை முழுவதுமாக ஆராதிப்பவராக தாவீது இருந்தார். எனவேதான் ஆண்டவருடைய பிரசன்னம் வருகின்ற பொழுது ஆண்டவருக்கு முன்னால் தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கின்றார். தொடர்ந்து வருகிற வசனங்களிலே அவருடைய மனைவி சவுலுடைய மகள் சொல்வாள், மீக்காள், ஒரு இளிமகனைப் போல நீ இப்படி ஆடைகளை களைந்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லுகின்ற பொழுது தாவீது தொடர்ந்து சொல்லுகின்ற வார்த்தை ஆறு இருபத்தி ஒன்றிலே, உன் தந்தையின் குடும்பத்தை புறக்கணித்து என்னை அரசனாக ஆக்கிய கடவுள் இவர், அவருக்கு முன்னால் ஆடுவேன், இன்னும் குதித்து ஆடுவேன் என்று சொல்லுவார். இதுல இரண்டு உண்மைகள். ஒன்று, கடவுளே என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றவர் என்பது. இரண்டாவதாக, அனைத்திற்கும் மேலானவர் அவரே என்கின்ற அந்த உன்னதமான நிலை. இப்படி இதை உணர்ந்த தாவீது, இறை பிரசன்னத்தை உணர்ந்து மகிழ்ந்து பாடிய தாவீது, நடனமாடிய தாவீது முழு வலிமையோடு அங்கே தன்னை வெளிப்படுத்துகின்றார். உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு வலிமையோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்வாயாக என்ற இறை வார்த்தையை இங்கே முழுமையாக வெளிப்படுத்தி காட்டுகின்றார் தாவீது. இங்கே அவருடைய இறை பற்று, இறை அன்பு வெளிப்படுகின்றது. தாவீது இறைவனை முதன்மையாக வைத்திருந்தார். இறைவனே எல்லாம் என்று சொல்லி இறைவனை ஆராதிப்பவராக இருந்தார். முழு வலிமையோடு முழு ஆற்றலோடு ஆண்டவரை துதிப்பவராக இருந்தார். ஆண்டவருக்கு முன்னால் தன்னை முழுவதுமாக தாழ்த்திக் கொள்பவராக இருந்தார். இப்படி இறைபற்றோடு வாழ்ந்த தாவீது அந்த இறைப்பற்றை சமூக அக்கறையிலும் சகோதர பற்றிலும் வெளிப்படுத்தி காட்டுபவராக இருக்கின்றார். இறைவனுக்கு முன்னால் ஆடி இறை மகிமை பெற்றுக்கொண்ட, இறை ஆசீரை பெற்றுக்கொண்ட தாவீது தொடர்ந்து தான் பெற்றுக்கொண்ட ஆசீரை எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து வழங்குகின்றார். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்கின்ற வார்த்தைக்கேற்றார் போல தான் அனுபவித்த அந்த இறைவனுடைய பிரசனத்தின் ஆசீரை அங்கே குழுமியிருந்த எல்லா மக்களுக்கும் கொடுக்கின்றார். எப்படி இயேசு தன்னை தேடி வந்த மக்களுக்கு இறைவனுடைய செய்தியை சொல்லி இறை ஆசீர் வழங்கிய பின் அவருடைய பசியை ஆற்றினாரோ, அதை போலவே தாவீதும் இறை ஆசிரியை பகிர்ந்து கொடுத்து அவருடைய வயிறார உண்ண உணவும் கொடுத்து அவருடைய இல்லத்திற்கு அமைதியாய் சமாதானமாய் அனுப்பி வைக்கின்றார். இந்த நிலையில் நாம் படிக்கின்ற பொழுது இரண்டு நிகழ்வு, இறைப்பற்றும் இருக்கின்றது, சகோதரப்பற்றும் இருக்கின்றது. இந்த இரண்டு நிலைகளும் தான் தாவீதை ஒரு உன்னதமான மனிதனாக மாற்றி காட்டியது. அன்பு சொந்தங்களே, தாவீதை பற்றி சிந்திக்கிற நாளிலே நாமும் தாவீதை போல இறைப்பற்றும் சகோதரப்பற்றும் கொண்டவர்களாக ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். இறைவனுடைய பிரசனத்தை உணர வேண்டும். இறைவனை பிரசனத்தினை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். முழு வலிமையோடு முழு ஆற்றோடு இறைவனை துதிப்பவர்களாக இருக்க வேண்டும். இறை ஆசிரியை பெற்றுக்கொண்டு அந்த நாள் முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட ஆசிரியர் நம்மோடு இருக்கின்ற மக்களுக்கு நம்முடைய வார்த்தையாலும் நம்முடைய வாழ்க்கையாலும் அவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் கொடுத்த ஆசிரியை கொண்டு பிறருடைய உடல் உள்ள பசியை தீர்ப்பவர்களாக இருக்க வேண்டும். சகோதர அன்பிலே இணைந்து வாழ வேண்டும். சகோதரர்களோடு இணைந்து இறைவனை மகிமைப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். அப்படி வாழ்கின்ற பொழுது தாவீதை ஆசீர்வதித்த கடவுள் நம்மையும் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து வருகின்ற வரிகளிலே கடவுள் சொல்வதாக, நான் அவனுடைய தந்தையாக இருப்பேன், அவன் என் மகனாய் இருப்பான் என்று சொல்கின்றார். அதே ஆசீர்வாதத்தை கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பார். நம்முடைய கரங்களை தவழ்கின்ற பிள்ளைகளாய் இறை ஆசி பெற்ற மக்களாய் வாழ்வோம். இத்தகைய அருளை பெற்றுக்கொள்ள இறைவனை நேசிப்போம். இறை அன்போடு கூட சகோதரர்களையும் அன்பு செய்வோம். இறையுறவிலும் பிறருறவின் வழியாக நாம் இவ்வுலகிலே அமைதியின் மக்களாய் வாழ்ந்து இறைவனை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தாவீதை போல நடனமாடி பாவ ஸ்தோத்தரிப்பே. தாவீதை போல நடனமாடி பாவ ஸ்தோத்தரிப்பே. இயேசப்பா ஸ்தோத்திரம், இயேசப்பா ஸ்தோத்திரம், இயேசப்பா ஸ்தோத்திரம், இயேசப்பா ஸ்தோத்திரம்.